திருச்சிற்றம்பலம். கற்றதனால் ஆய பயனன்கள் வாலறிவன் நற்றார் தொழார் எனில், எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் siravai aathinam ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்துறை ராமானுஜனுடைய குருவருளையும் மனமை மொழிகளால் வாழ்த்தி வணங்கி பொதுத்தேர்வு எழுதுகின்ற பன்னிரண்டு மற்றும் பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு இந்த நேரத்திலே முதற்க நம்முடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவர்களை எல்லாம் சிறப்பான முறையிலே உருவாக்கி இருக்கின்ற நல்ல பாடங்களை எல்லாம் சொல்லிக் கொடுத்து நல் மாணவர்களாக உருவாக்கி இருக்கின்ற பள்ளியினுடைய முதல்வர், துணை முதல்வர், ஆசிரியர் ஆசிரியர்கள், நம்முடைய குண்டன் ஐயா அவர்கள், மற்ற அனைவருக்கும் உடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பதினான்கு ஆண்டுகள் எல்கேஜியிலே இருந்து பதினான்கு ஆண்டுகள் நிறைவு பெற்று அடுத்து நீங்கள் வெவ்வேறு சூழ்நிலையிலே உங்களையெல்லாம் பிரிந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. பலரும் உங்களுக்கெல்லாம் உங்களுடைய ஆசிரியர்களும் மற்றவர்களெல்லாம் சொன்னது போல மீண்டும் நீங்கள் எல்லாம் சேருவதற்கான வாய்ப்பு இதுதான் என்று உங்களுக்கு நிறைவான நாளாக அமைய இருக்கின்றது. மீண்டும் இதுபோல ஒரே இடத்திலே கூடுவது என்பது இயலாத ஒரு சூழ்நிலையிலே உங்களுடைய வாழ்க்கையினுடைய பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகின்ற கல்வி பன்னிரெண்டாம் வகுப்பு. அடுத்து உங்களுடைய சூழ்நிலை உயர்கல்வியாக, கல்லூரி கல்வியாக, மற்ற சூழ்நிலைகளை எல்லாம் உருவாக்குகின்ற வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லுகின்ற கல்வியாக உங்களுடைய கல்வி அமைய இருக்கின்றது.
நல்ல மதிப்பெண் மட்டுமல்ல, ஒழுக்கம், நேர்மை, மற்ற தீய பழக்கங்கள் இல்லாமல் ஒரு உயர்ந்த நிலையிலே நீங்கள் சென்றால் வாழ்க்கையிலே பல சாதனைகளை எல்லாம் அடைய முடிவதற்கு இது ஒரு ஒரு படிக்கல்லாக அமை அமைந்திருப்பது இந்த பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பாக அமைந்திருக்கின்றது. ஆகவே உங்களுக்கான இந்த பதினான்கு ஆண்டுகளுடைய நிறைவிலே உங்களுடைய தரத்தை, உங்களுடைய மதிப்பெண்ணை அடிப்படையாக கொண்டுதான் உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வானது அமைய இருக்கின்றது. உங்களுக்கு முதல்வர் அவர் சொன்னது போல கடந்த ஐந்து ஆண்டுகளாக நம்முடைய குமரகுரு பொறியியல் கல்லூரியிலே மூன்று மாணவர்களுக்கு கட்டணம் இல்லாமல், கேபிட்டேஷன் என்று சொல்லுவார்கள், அந்த கட்டணம் பத பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் ரூபா கட்டணம் இல்லாமல் உங்களோட கல்லூரி கட்டணத்திலேயும் ஐம்பது சதவீத சலுகையோடு நீங்கள் தேர்ந்தெடுக்கின்ற பாடம் கிடைப்பது என்பது அரிய அரிய ஒன்று. பல மாணவர்கள் இன்று பதினைந்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் எல்லாம் இன்று சென்று பயின்று கொண்டிருக்கின்றார்கள். பொறியியல் கல்லூரி மட்டுமல்ல, கலை அறிவியல் கல்லூரியிலேயும் நின்று படித்து கொண்டிருப்பது உங்களுக்கான ஒரு வாய்ப்பாக அமைய இருக்கின்றது. என்றால் கல்லூரி கல்வி, அதன் பின்பு அமைய இருக்கின்ற உயர்கல்வி, யூஜி பிஜி என்று சொல்லுகின்றார்கள், உயர்கல்வி தான் உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு அடுத்த கட்ட நிலையிலே உங்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றி அமைக்க இருக்கின்றது. உங்களுக்கான வேலை தேடுதல் அல்லது இன்னும் உயர்கல்வி அல்லது போட்டித் தேர்வுகள், வெளிநாட்டிற்கு செல்லுகின்ற ஒரு வாய்ப்பு எல்லாம் உங்களுக்கு அந்த பொறியியல் கல்லூரி அடுத்த கட்ட நகர்விலே உங்களுக்கு அமைய இருப்பது தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய மாற்றத்திற்கான ஒரு சூழ்நிலையை அமைய இருக்கின்றது. ஆகவே உங்களுக்கான இந்த ஒரு காலம் கட் உங்களுக்கு இரண்டு ஆண்டுகள் உங்களுக்கு தரமான வகுப்புகள் எல்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பல தேர்வுகளை எல்லாம் எழுதியிருப்பீர்கள். அதே போல தான் பொதுத் தேர்வு உங்களுக்கு இயல்பாக அமைய வேண்டும். அதற்கு பதட்டமோ அல்லது வேறு சிந்தனைகளோ இதையெல்லாம் மறந்துவிட்டு உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் அடியெடுத்து வைத்தால் வாழ்க்கையிலே இன்னும் சாதிப்பதற்குரிய வாய்ப்பாகவே இது அமைய இருக்கின்றது. அவர்களெல்லாம் சொன்னது போல ஒரே ஒரு குறை, யாரும் பேசாதது ஒரு குறையாக இருக்குது. அடுத்த ஆண்டு அதற்காக ஒரு தனி வாரத்திலே ஒரு நாள் கட்டாயமாக இங்கேயே வைக்கணும். ஒவ்வொரு மாணவர் ஆங்கிலமாக இருக்கலாம், தமிழாக இருக்கலாம், உங்களுடைய பாடம் சார்ந்ததாக இருக்கலாம், அல்லது பொது சார்ந்து. இன்று உலகத்திலே ஒவ்வொரு நாளும் பெரிய பெரிய மாற்றங்கள் ஒவ்வொரு நொடிப்பொழுதில் ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது. உலக அரசியல் எடுத்துக்கொள்ளலாம், அறிவியல் துறையில் எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு மாற்றம். இன்னைக்கு அறிவியல் துறையில் ஏஐ என்று சொல்லுகின்ற நுண்ணறிவியலே உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் வா மாணவருடைய எதிர்காலத்திலே உங்களுக்கு மனிதனுடைய உழைப்பை காட்டிலும் உங்களுக்கு எல்லா துறையிலேயும், மருத்துவத்துறை, கட்டடத்துறை, பொறியியல் துறை, எல்லா துறையிலேயும் இருக்கப் போவது நுண்ணறிவு அறிவு தான். ஆனால் அதை உருவாக்குகின்றவன் யார் என்றால் மாணவன் தான்.
ஒரு இளைஞனால் தான் அதை உருவாக்க முடியும். அதுவும் எதிர்காலத்திலே எல்லா துறையில், சட்டத்துறையாக இருக்கலாம், எல்லா துறையிலேயும் அது பெரிய மாற்றத்தை உருவாக்குவதற்கு அது துணையாக இருக்கின்றது. ஆகவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும், வாரத்திலே கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையிலே ஒரு பிற்பகலிலே வந்து பேச்சாக இருக்கணும். எல்லாம் நல்லா உருவாக்கி எல்லாரும் நானும் நூறு மதிப்பெண்கள் வாங்கினெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் யாருமே பேசக்கூடிய பேச தனித்தனியாக விட்டீங்கன்னா பேசிக்கிட்டே இருக்கிறீங்க, இங்கே நாங்கள் உட்கார முடியல. ஆனால் இங்கே வந்து பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி கொள்ளாதது ஒரு பெரிய வருத்தம். ஐயா அவர்கள் மற்றவர்களெல்லாம் சொன்னது போல உங்களை நாளை கல்லூரியில் கூப்பிடுவாங்க. அங்கே உங்களுடைய எந்த துறைக்கு செல்கின்றார்களோ துறைத் தலைவர் கூப்பிடுவார். என்ன படிக்க விரும்புகிறீன்னு கேட்பாங்க. அது நீங்கள் ஆங்கிலத்தில் பேசணும், தமிழில் பேசணும், அவங்களுக்கு கூச்சம் இல்லாமல் இருக்கணும், உங்களுடைய பெயரை சொல்லணும். அப்பொழுது எப்படி நீங்கள் பேசுவீங்க? அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு உங்களுடைய கூட வந்து உங்களுடைய ஆசிரியர் வரமாட்டாங்க, பெற்றோர் வரமாட்டாங்க. உங்களுடைய கல்லூரியில் அந்த சேருகின்ற கல்லூரியினுடைய முதல்வர் அழைப்பார், கேட்பார், துறைத்தலைவர் கேட்பார், பேராசிரியர்கள் இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு துறைக்கு நீங்கள் செல்லுகின்ற பொழுது உங்களுடைய நீங்கள் தான் பேசியாகணும், வேற யாரும் வந்து கொடுக்கிறவங்கெல்லாம் பேச மாட்டாங்க. ஆகவே நீங்கள் மொழிப்புலமை தமிழாக இருக்கலாம், ஆங்கிலமாக இருக்கலாம், பிற மொழிகளாக இருக்கலாம். ஆகவே அதன் மூலமாக உங்களுடைய அறிவை வளர்த்துக்கொள்வது மட்டுமல்ல, பேச்சாற்றலை வளர்த்துக் கொள்வது மூலமாகத்தான் உங்களுடைய திறமையை வெளிக்கொணர்வதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். நல்ல ஒருத்தர் சொன்னாங்க, நல்ல மதிப்பெண் எடுக்கிறீங்க, ப பத்தாம் வகுப்புலெல்லாம் நூறு சதவீத மதிப்பெண் எடுத்தெல்லாம் வந்திருக்கிறாங்க. பதினான்கு ஆண்டுகள் இங்கேயே பல மாணவர்கள் படிச்சிருக்கிறாங்க. பலருக்கு பல்வித பல்வேறு விதமான உதவிகள் எல்லாம் நிர்வாகத்தின் சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதை காட்டிலும் உங்களுடைய ஆசிரியர்கள் கடுமையாக உங்களுக்காக ஒவ்வொரு நாளும் வந்து பணி செய்திருக்கிறாங்க. காலையில் எட்டு மணிக்கு பலவர் கேட்கிற போது காலையில் எட்டு மணிக்கு போகணும்னு சொல்கிறாங்க. காலையில் எட்டு மணிக்கு உங்களுடைய ஆசிரியர்கள் அவரவர்களுக்கும் அவங்க குடும்பம் இருக்குது, அவருடைய குழந்தைகள் இருக்கின்றார்கள். அதையெல்லாம் விட்டு விட்டு நீங்கள் நல்ல மதிப்பெண் பெற வேண்டும், நல்ல தேர்ச்சி வர வேண்டும், ஒவ்வொருவரும் தேர்ச்சி வர வேணும். ஒரு எல்லா மதிப்பெண் பெற்றால் மட்டும் போதாது, எல்லா மாணவர்களும் நல்ல மதிப்பெண்ணோடு தேர்வு வர வேண்டும் என்பதற்காக காலையில் இருந்து அவர்களுடைய எட்டு மணியில இருந்து மாலை நேற்று நேற்றெல்லாம் பார்த்தா ஆறரை மணி வரைக்கும் இருந்துட்டு தான் முதல்வரெல்லாம் சென்றாங்க. ஆக ஒவ்வொரு ஆசிரியரும் உங்களுடைய தனிப்பட்ட அவர்களுக்கு என்ன மற்ற வேலை இல்லையா இருந்தாலும் கூட நீங்கள் தேர்ச்சி வர வேண்டும் என்பதற்காக அவர்கள் உங்களுக்காக பணியாற்றி இருக்கின்றார்கள். நீங்கள் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலே வரக்கூடாது. இங்கே மட்டும் இல்லை, ஒரு நாலு நாற்பத்து வருஷம் கழிச்சு இங்கேயே பார்க்குறீங்க. நீங்கள் அன்னைக்கு நீங்கள் நடத்திய பாடம் தான் எங்களுக்கெல்லாம் இன்று வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது என்கின்ற சூழ்நிலையை நீங்கள் எல்லாம் திரும்பி பார்க்க வேண்டும். இன்னைக்கு உங்களுக்கு தெரியாது, இன்னொரு ஐந்து ஆண்டுகள் கல்லூரி வாழ்க்கை முடிந்து அடுத்து வேலை வாய்ப்புகளை சென்று அதன் பின்பு நீங்கள் உங்களுடைய வா வாழ்க்கை முறை அமைகின்ற பொழுது நீங்கள் சிந்தித்து பார்ப்பீர்கள், எங்களுக்காக அவர்களெல்லாம் எவ்வளவு உழைத்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய பெற்றோர்களை எப்பொழுதுமே நினைத்து பார்க்க வேண்டும்.
வாழ்க்கையிலே அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுவார்கள். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று நமக்கு நம்முடைய அறநூல்கள்லாம் சொல்லுகின்றது. உங்களுடைய வாழ்க்கை தரம் உயர வேண்டும். அவர்கள்லாம் இன்னைக்கு பல பேருடைய குடும்பத்தில் பார்க்கிறோம், அவர்கள்லாம் சாதாரணமான பணிகள் செய்கின்றார்கள். உங்களுடைய வாழ்க்கை உயர வேண்டும். எங்களைப் போல இல்லை, எங்களுடைய குழந்தைகள் படித்து நல்ல வேலை வாய்ப்புகளுக்கு சென்று இந்த சமுதாயத்திலே பெற்றோருக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று சிந்திப்பார். நாம் என்ன பண்ணுறோம், அதையெல்லாம் மறந்துட்டு பெற்றோர்களை மறந்துடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலையும் நல்ல வேலைக்கு போனாலும் சரி, எந்த நிலையில இருந்தாலும் அவர்கள் காட்டுகின்ற வாழ்க்கை முறையிலே செல்ல வேண்டும். நீங்களே இந்த வாழ்க்கையிலே முடிவு எடுக்கக்கூடாது. பெரியவர்கள் காட்டுகின்ற நல்ல முடிவுகளை எடுத்து அந்த வழியிலே பெற்றோர்களையும் நீங்கள் எந்த சூழ்நிலையிலேயும் கைவிடக்கூடாது. அதுதான் உங்களுடைய கல்வியாக இருக்க வேண்டும். நம்முடைய இந்த தேசத்தினுடைய இந்த பண்பாடு, தமிழருடைய பண்பாடு, பெற்றோர்களை மதித்து பெற்றோருடைய வழியிலே அவர்களுக்கும் நம் துணையாக இருக்க வேண்டும். அதுதான் கல்வியாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு இருக்கிற கல்வி ஆடு மாடுகள் எப்படி வேணாலும் இருக்கு, மேலை நாட்டு கலாச்சாரம் எப்படி வேண்டுமானாலும் இருக்கு. ஆனால் உங்களுக்கு ஏன் இங்கே படிக்கின்றவர்களுக்கெல்லாம் இது வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது என்று எல்லா ஒவ்வொருவரும் திருப்பி திருப்பி சொல்லிக் கொண்டிருக்கின்றார் என்றால், நல்வழியிலே பெற்றோர்களை மதிப்பார்கள், ஆசிரியர்களை மதிப்பார்கள், தங்கள் செய்கின்ற தொழிலிலே நேர்மையாக இருப்பார். நாளைக்கு நீங்கள்லாம் போட்டித் தேர்வு எழுதி அரசு பணியிலே இருந்தால் நேர்மையானவர்களாக இருக்க வேண்டும். எந்த விதமான கையூட்டு லஞ்சமும் பெறாமல் யாராவது உங்களிடத்திலே வந்து கேட்டால் அவர்களுக்கு நல்ல மன நிறைவோடு அவர்களுக்கு வேலை செய்து கொடுக்க வேண்டும். அதுதான் நீங்கள் படித்த கல்வி இந்த இடத்திலே படித்ததனுடைய நோக்கமாக இருக்கணும். இன்னைக்கு ஏன் இன்றைய சூழ்நிலையிலே பார்த்தால், நம்முடைய நாட்டிலே பார்த்தால் நம்முடைய அரசு துறையிலே இருக்கின்றவர்களெல்லாம் நேர்மை இல்லாதவர்களாக இருந்து கொண்டிருப்பதன் காரணமாக நாம் எல்லாம் போராட வேண்டிய ஒரு கால சூழ்நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே நீங்கள் எதிர்காலத்திலே அரசு துறையாக இருந்தாலும் சரி, தனியார் துறையாக இருந்தாலும் சரி, எந்த துறையிலே நீங்கள் சென்று பணியாற்றினாலும் ஒரு நேர்மையுடையவனாக உங்களால் நல்ல வசதியாக இருந்தால் இன்னொருவருக்கு கைதூக்கி விட வேண்டும். உன்னார படிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் எல்லாம் உருவாக்கி கொடுக்க வேண்டும். மீண்டும் சொல்லிக் கொள்கின்றேன், உங்களுடைய ஆசிரியர்களை எந்த சூழ்நிலையிலேயும் நீங்கள் இன்று மட்டுமல்ல, வெளியிலே சென்றதற்கு பின்னும் கூட அவர்களுக்கு நீங்கள் உங்களுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் நீங்கள் எப்பொழுதும் தெரியப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அந்த வகையிலே நீங்கள் நல்ல வருகின்ற குறுகிய காலத்திலே நல்ல படித்து உங்களுடைய நேரங்களை எல்லாம் அதற்காக நாட்டிலே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாளும் நடைபெற்று கொண்டே இருக்கு. விளையாட்டாக இருக்கலாம், இதுவரைக்கும் விளையாடி இருக்கலாம், விளையாட்டை பார்த்திருக்கலாம். இந்த விளையாட்டுக்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்க அவர்களால் நமக்காக எந்த பிரயோஜனம் இல்லை. விளையாட்டு என்பது ஒரு பொழுதுபோக்கு மட்டுமல்ல, அவருடைய சம்பாத்தியம் கூட இருக்கலாம். விளையாட்டும் சினிமாவும் என்ன ஆகுது, அவர்களை நாமெல்லாம் வந்து தலைவனாக கொண்டாடிட்டு இருந்தால் நமக்கு ஒன்றும் இல்லை. அவன் போய் பத்து கோடி இருபது கோடி ஜெயிச்சாலும் சரி தோத்தாலும் சரி அவனுக்கு பத்து கோடி இருபது கோடி வந்துட்டே இருக்கு. சினிமாவில் நடித்தாலும் நடிக்காட்டியும் சரி அவனுக்கு பல கோடிகள் வந்து கொண்டு இருக்கு. உங்களுடைய ஹீரோ யார் என்றால் உங்களுடைய பெற்றோர் தான். உங்களுக்கு யார் ஹீரோ? உங்களுடைய தாய் தந்தையர். உங்களுக்கு மற்றொரு ஹீரோ யார் என்றால் உங்களுடைய உங்களை உருவாக்கிய ஆசிரியர்கள் தான் உங்களுக்கு கதாநாயகராக இருப்பார்கள். அவர்கள் தான் உங்களை எல்லாம் வழிநடத்துகின்றார். மற்ற தலைவனெல்லாம் உங்களை உங்களை எல்லாம் பார்க்க மாட்டாங்க, அவங்களெல்லாம் பார்க்க முடியாது. ஆகவே அவர்களுக்கு பின்னால் போவதையெல்லாம் நீங்கள் மறந்து கொள்ள வேண்டும். உங்களை உயர்வுக்காக உழைத்த உங்களுடைய பெற்றோர்கள், உங்களுடைய ஆசிரியர்களை என்றும் போற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த ஆண்டு நாற்பத்தி ஒன்பதாவது ஆண்டாக நம்முடைய பள்ளி, அடுத்த ஆண்டு பொன்விழா ஆண்டை நம்முடைய பள்ளி கொண்டாடுவது ஒரு ஒரு பெருமை. உங்களை காற்று அடுத்து வருகின்ற மாணவர்களுக்கு அது பொன்விழா ஆண்டாக அமைய இருக்கின்றது. ஆகவே நீங்கள் வாழ்க்கையிலே சாதித்து மீண்டும் திரும்பி வந்து உங்களுடைய ஆசிரியர் எல்லாம் சந்திக்கின்ற பொழுது நிறைவிலே பத்தாம் பன்னிரெண்டாம் தேர்வு பொது தேர்வு முடிவிலே வருகின்ற பொழுது உங்களுடைய வாழ்த்துக்களை எல்லாம் அவர்களுக்கு தெரியப்படுத்தி உயர்கல்விக்கு சென்று உங்களுடைய பெற்றோருக்கும் இந்த நிறுவனத்திற்கும் நல்ல பெயரை எடுத்துக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நூறு சதவீத வெற்றியோடு கணிதம் மட்டுமல்ல எல்லா பாடத்திலையும் நீங்கள் நூறு சதவீதம் வாங்கணும். கணிதம் மட்டும் சொன்னாங்க, கணிதம் மட்டும் இல்லை, எல்லா பாடம் தமிழாக இருக்கலாம், ஆங்கிலத்திலையும் நல்ல மார்க்கு, அறிவியலிலும் எடுக்கணும், கணிப்பொறியிலும் எடுக்கணும், அக்கௌண்டன்சி அதில் பொருளாதாரத்தில் நீங்கள் நல்ல மதிப்பெண் எடுத்து வாழ்க்கையிலே சாதிக்க வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம்.